நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் டாய்லெட், கழிவு நீர் அறை, இந்த ப்ரோக்ராம் பணக்காரனுக்கெல்லாம் ரொம்ப கம்மியாக யூஸ் ஆகும். இந்த பர்டிகுலர் எபிசோட் ஏழைகளுக்கு நன்மையான வாழ்க்கை, சுகமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கைக்காக. ஒரு ஏழை என்று சொல்லும் பொழுது ஒரு ரூமில் வாழ்கிறவர்கள், சில பேர் வந்து காமன் டாய்லெட் பாத்ரூமில் வாழ்கிறவர்கள். அதாவது கீழே 3 குடுத்தனம் இருக்குது, 5 குடுத்தனம் இருக்குது. அவங்க வீட்டில் 3 பேர் 4 பேர் யூஸ் பண்ணுற டாய்லெட் ஒரே டாய்லெட்டாக இருக்கும். இவங்க பக்கெட்டெல்லாம் எடுத்து எடுத்து நிற்பாங்க. அந்த மாதிரி வாழ்கிறவர்கள் எப்படி சரியான சுகமாக வாழ வேண்டும், என்னென்ன தோஷங்கள் உருவாகும், இந்த பிரச்சனையிலேருந்து வந்து வெளியே வந்து இவர்களெல்லாம் ஒரு நல்ல ஃப்ளாட்டோ ஒரு வீடை வாங்குகிற வசதி எப்படி உருவாகும், இந்த டாய்லெட்னால என்னென்ன தடை இருக்குது, இவர்கள் பணக்காரனாக ஏன் மாறவில்லை, இதுதான் ஏன் இன்னைக்கு சப்ஜெக்டு. பாருங்க, நீங்கள் வேலைக்கு செல்றீர்கள், 2000, 5000, 10,000, 50,000 வரைக்கும் சம்பாதிக்கிறீர்கள், வசதி இல்லை. 50,000 சம்பாதிச்சா வசதியாக வாழலாம். இந்த 10,000 சம்பாதிக்கிற வரைக்கும் வீட்டில் பல செலவு இருக்குது. 2 பேர் 3 பேரும் சம்பாரித்து வரீங்க, வீட்டில் 6 பேர் 5 பேர் இருக்காங்க, பணமே மிச்சம் வரலீங்க. இந்த முக்கியமான டாய்லெட் காலையிலங்க அவன் பையன் ஸ்கூலுக்கு போகிறான், நான் பக்கெட் எடுத்து நிற்க வேண்டியதாக இருக்குது, நான் வேலைக்கு போகணும் அப்படின்றாங்க. அதனால என்னென்ன தோஷம் வருமா பாருங்க. சில பகுதியில் இந்த வாடகைக்காகவே சில பேர் வீடை கட்டுவாங்க. ஒரு ரூமு சமையலறை, ஒரு ரூம் சமையலறை, டாய்லெட்டை வெளியே 4 டாய்லெட் 3 டாய்லெட் பாத்ரூம் அப்படியே கட்டி விடுவாங்க. யார் யார் அந்த மாதிரி கட்டி இருக்கார்களோ, யார் யார் வீட்டில் தென்கிழக்கு வாசலிருந்து வடகிழக்கில் 2 பாத்ரூம் 2 டாய்லெட் இருக்கோ, அந்த டாய்லெட்டுக்கு எதிர்க்க உங்களுடைய ரூம் இருக்கோ அப்படின்னு சொல்லும் பொழுது நான் என்ன சொன்னேன், ஃபஸ்ட்டு கவனிக்கணும். வடகிழக்கில் டாய்லெட் பாத்ரூம், காலியான இடம், அது எதிர்க்கே நீங்கள் அந்த உங்கள் வீட்டு வாசல் திறந்தால் லெட்ரின் பாத்ரூம் எதிர்க்க இருக்குது, அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே இருக்குது, 4 அடி 3 அடிக்கு அப்புறம் இருக்குது. பண வசதி வராது, கடுமையான வாழ்க்கை இருக்கும், பிரச்சனை அதிகமாக இருக்கும், நோய் இருக்கும். டாய்லெட் எதிர்க்க இருக்கிற பெண்மணிக்கு வயிற்று சம்பந்தமான பல நோய்கள் இருக்கும்.
இப்போ வடகிழக்கில் டாய்லெட் இருக்குது, வடமேற்கில் ரூமுன்னு சொல்லிட்டோம், வயிற்று சம்மந்தமான. வடகிழக்கில் டாய்லெட் இருக்குது, மத்திய பகுதியில் வாழுறவர்களுக்கு வாரிசே உருவாகாது, தத்தை எடுக்க வேண்டிய நிலைமை இருக்கும். வாரிசு இருந்தால் அவர் கூட அவன் வாழ மாட்டான். தென்கிழக்கில் ரூம் இருக்குது, ஒரு ரூம் ஆல் கிச்சன். இவர் வந்து பக்கெட்டை தூக்கி அந்த வடகிழக்கில் போகணும். இந்த 3 பேரும் ஒவ்வொருத்தனும் காத்து நிற்பான் இல்லையா? இந்த வடகிழக்கு சேர இடத்துல டாய்லெட் இருக்குது, தென்கிழக்குக்காரன் போகிறான். இவங்க வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு டைஃபாய்டு, மலேரியா இந்த மாதிரி நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இவருடைய மகன்கள்லாம் இப்படி இருப்பாங்க, ஒல்லியாக இருப்பாங்க. ஏன்னா இவருக்கு தான் முக்கியமான தோஷம் அங்கே வடகிழக்கில் இருக்குது. சந்தோஷமே இருக்காது. அங்கேருந்து காற்று வந்தால் அந்த ஸ்மெல் எல்லாமே வரும். அதுதான் ராகு. இது மேற்கு வாசல் வீடு. டாய்லெட் வந்து தென்மேற்கில் இருக்குது. மேற்கு வாசல் வீடு அது மேற்கு மத்திய இருக்கலாம், வட மேற்கு இருக்கலாம். தென்மேற்கில் டாய்லெட் இருக்குது, அங்கேயே பாத்ரூம் இருக்குது, இங்கே ஒரு 4 கொடுத்துன்னு இருக்குது. எல்லோருக்கும் பிரச்சனை, பலவிதமான பிரச்சனை இருக்கும். குடிகாரர்களாக இருப்பார்கள், நோய் நொடி இருந்து கொண்டே இருக்கும். கிழக்கில் தென்கிழக்கு வாசல், வீட்டில் நுழைஞ்ச உடனே ஒரு 4-5 குடிசை மாதிரி ஒரு சின்ன சின்னதாக ஒவ்வொரு ரூமுக்கும் வாடகை விட்டுருக்காங்க. தென்கிழக்கில் வாடகை விட்டுருக்காங்க. வடமேற்கில் டாய்லெட், எல் ஷேப் வீடு இப்படின்னு இருந்தால் அந்த கீழ்ப்பகுதியில் இருக்கிறவர்கள் யாருக்கும் எந்த விதமான நன்மையே நடக்காது. அந்த டாய்லெட்டுக்கு எதிர்க்க போரிங், தண்ணீர் பம்பு, அல்லது சில வீட்டில் அந்த காலத்தில் நான் பார்த்துருக்கேங்க, தண்ணியெல்லாம் பிடிச்சி வைக்கணும். பம்பு கார்பரேஷன் தண்ணி தான், அதனால் தண்ணியை பிடிச்சி வச்சுருப்பாங்க. இந்த தண்ணீர் பிடித்து வைக்கிற இதில் ஏழைகளுக்கு தான்ப்பா சொல்கிறேன், எல்லோரும் கவனித்து பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு வடகிழக்கில் பம்பு இருக்குது, வடகிழக்கில் டாய்லெட் இருக்குது. நீங்கள் தென்கிழக்குலேயோ மேற்கு மத்திய பகுதியில் வாழ்கிறீங்க. தண்ணீர் எங்கே பிடிச்சி வைப்பீங்க? பாத்ரூமில் தாங்க பிடிச்சி வைப்போம். அந்த பாத்ரூம் கிழக்கு மத்திய பகுதியில் வரும் இல்லையா? அப்பொழுது அந்த டாய்லெட்டும் இந்த தண்ணீருக்கும் சம்பந்தம் உருவாகி உங்களுக்கு மகள் பொறுப்பாள். அந்த மகளுக்கும் நோய் இருக்கும், பால அரிஷ்ட யோகம் இருக்கும். பால அரிஷ்ட யோகம் இருக்கும். அதாவது 2.5 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் அந்த குழந்தை படாத பாடுபடுத்தும்பா, பிரச்சனை உருவாக்கும்.
ஐயா, நாங்கள் தெற்கு வீட்டு வாசலில் வாழ்கிறோங்க. தென்கிழக்கில் டாய்லெட் பாத்ரூம் எல்லாமே இருக்குது. எல்லாருக்கும் தெற்கில் வந்து ஒவ்வொரு ரூமும் கொடுத்துருக்காங்க. நாங்கள் அந்த மாதிரியே தென்கிழக்கில் போகிறோம். வெளியே தென்கிழக்கில் டாய்லெட் இருந்தால் பண வசதி வராது. உங்களுடைய மகன், மகளுக்கு சொல்லலை, மகன்களுக்கு எப்பொழுதுமே ஃபிட்ஸு வரும், ஃபிட்ஸு வரும், ஜுரம் தலையில் ஏறிடுமா. அப்போ நம்ம ஹவுஸ் ஓனர்கிட்ட எதுவும் சொல்ல முடியாது. அவர் வந்து இருந்தா இல்லைன்னு போப்பா, நீ கொடுக்குற 2000 3000த்துக்காக நான் இதை மாற்றணுமா அந்த மாற்றணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ உனக்கு பிடிக்கலன்னா வீடை காலி பண்ணிட்டு போ அப்படின்வாங்க இல்லையா? என்னென்ன செய்யலாம் அதை நான் பரிகாரத்தில் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் வடக்கு வாசல் வீடு, அதில் வந்து வடகிழக்கில் டாய்லெட் பாத்ரூம் இருந்தாலும் பிரச்சனை, தென்கிழக்கு இருந்தாலும் பிரச்சனை, தென்மேற்கில் இருந்தாலும் பிரச்சனை. என்ன செய்யலாம்? அதாவது சில வீட்டு வெளியே கிராமத்துலலாம் ஒரு பக்கெட் விட்டு உள்ளே போன உடனே ரைட் சைட்லெல்லாம் டாய்லெட் இருக்குது. இதெல்லாமே தப்பு. என்ன செய்யலாம்? ஹவுஸ் ஓனர் நீங்களே இப்போ கொஞ்சம் பணக்காரர்கள் யோசிங்க. நீங்கள் 10 பேருக்கு வாடகை கொடுக்கணும்ப்பா வீடு இல்லையா, கொடுங்க. அவங்க வரவங்களும் நல்லா இருக்கணும் இல்லையா? நீங்கள் என்ன பண்ணுங்க, ஹவுஸ் ஓனர்கள் வீடை வாங்கி ஒவ்வொரு ரூம் ஹால் கிச்சன் வெளியே டாய்லெட் கொடுக்கணும் அப்படின்னா தெற்கு மத்திய பகுதியில் டாய்லெட்டை கட்டுங்க. பாத்ரூமே மேற்கில் வடமேற்கில் கட்டுங்க. உங்கள் வீட்டில் யார் வந்தாலும் கோடீஸ்வரனாக மாறி விடுவார்கள், எல்லோரும் சந்தோஷமாக இருப்பார்கள். தற்சமயம் அந்த வீட்டிலேருந்து வெளியே போகணும், ஹவுஸ் ஓனர் கேட்கல, டாய்லெட் பாத்ரூமு ஒடிக்க மாட்டார்கள். நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு கிலோ உப்பு எடுத்துகிட்டு கல் உப்பு வாங்கிட்டு ஒரு ஜாரில் வச்சுட்டு அந்த டாய்லெட்டில் வச்சுடுங்க. டாய்லெட்டில் அதாவது கழிவு நீரில் அப்படியே வச்சுடுங்க. அந்த தோஷமெல்லாம் உங்களை தாக்காது. எப்பொழுதுமே 10 பேர் வாடகைக்கு விடணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் டாய்லெட் எப்பொழுதுமே தெற்கு மத்திய பகுதி அல்லது வட மேற்கு சாய்ந்த சென்டர் ஆஃப் வெஸ்டில் நீங்கள் டாய்லெட் கொடுத்தால் உங்கள் வீட்டில் வரவர் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வார்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.